வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் காவல்துறை அதிகாரிகள் ஆபாசமாக பேசுதல் மற்றும் வெட்டிச் சம்பளம் வாங்கி கொண்டு குற்றவாளிகளோடு கைகோர்த்து செயல்படுதல், அதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். நேற்று சவுக்கு சங்கரை தேனியில் கைது செய்யும்போது சவுக்கு சங்கர் மட்டுமல்லாமல் சவுக்கு சங்கர் கூட இருந்தவங்களும் கஞ்சா பொட்டலை வச்சிருந்தாங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை கைது செய்திருப்பதன் மூலமாக திமுக ஆட்சியில் கஞ்சா சப்ளை ரொம்ப எளிமையாக நடக்குது, கஞ்சா வந்து ரொம்ப ஈஸியாக மற்றவங்க கைக்கு கிடைக்குது அப்படிங்கிறத ஆட்சியாளர்களும் ஒப்புக்கொண்டுள்ளார்கள், காவல்துறையும் ஒப்புக்கொண்டுள்ளது அப்படின்னு தான் நாம் எடுத்துக்க முடியும். நல்லா யோசிச்சு பாருங்க. சவுக்கு சங்கர் மேலே வந்து நீங்கள் கஞ்சா வழக்கு போடுறீங்க, ரைட்டு. உண்மையிலேயே எனக்கு வந்து சவுக்கு சங்கருக்கு வந்து கஞ்சா குடிக்கிற பழக்கம் இருக்கா இல்லையான்றது நமக்கு தெரியாது. ஆனால் எப்படி வந்து சவுக்கு சங்கருக்கு கஞ்சா அவ்வளோ ஈஸியாக கிடச்சிது? அப்போ இந்த இடத்துல காவல்துறை தன்னுடைய கடமையை சரியாக செய்யவில்லை, ஆட்சியாளர்களும் தன்னுடைய கடமையை சரியாக செய்யவில்லை. சரி, ரைட்டு, இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ என்னுடைய சொந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயங்களை வந்து உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க விரும்புகிறேங்க. சவுக்கு சங்கர் பெண் காவல்துறை அதிகாரிகளை ஆபாசமாக பேசிட்டாரு, ஏடிஜிபி அருணை வந்து ஒருமையில் ஆபாசமாக போடா வாடான்னு சொல்லி பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் உட்காந்து பேசுகிறீங்க. ரைட், தப்பு தான். என்னதான் இருந்தாலும் ஒரு உயர் அதிகாரியை வந்து அந்த மாதிரி வாடா போடா அப்படின்லாம் வந்து தேவையில்லாமல் பேசியிருக்கக்கூடாது. காவல்துறை அதிகாரிகள் பொதுமக்களிடமிருந்து மரியாதையை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, ஆனால் அதே மரியாதையை பொதுமக்களுக்கும் நீங்கள் கொடுக்கணும்ல. இப்போ பெண் காவலர்களுக்காக நான் வந்து சப்போர்ட் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சவுக்கு சங்கர் வந்து இந்த மாதிரி பெண் காவலர்களை வந்து தப்பாக பேசுகிறாரு, இது வந்து ரொம்ப தப்பு, இதனால் பல பெண் பெண் காவலர்களுடைய குடும்ப வாழ்க்கை வந்து பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்ப பெருந்தன்மையாக ஒரு ரெண்டு வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்தேன். ஆனால் உங்கள் எல்லாருக்கும் நான் ஒரு உண்மையை சொல்கிறேன். ரொம்ப ஏழைப்பாளைங்க, எழுத படிக்க தெரியாதவங்களாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனால் ஆண் காவலர்களை விட அந்த ஏழை என்ன சொல்கிறது, அந்த பெட்டிஷன் இட்டு போவாங்களே, புகார் கொடுக்க போவாங்களே, அந்த ஏழை பெண்களை அதிகமாக ஆபாசமாக பேசுகிறது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெண் காவலர்கள். நீங்கள் நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, ரொம்ப ஆபாசமாக பேசுவாங்க. கூப்பிட்றதே வந்து பச்சை பச்சையாக திட்டுவாங்க. சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப சிம்பிளாக போவோம்னு வச்சிங்களேன். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நான் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் சிம்பிளாக போகிறேன், என்னை பற்றி காவல்துறையினருக்கு தெரியல, அப்போ தான் அவங்க வந்து புதுசாக வந்திருக்காங்க ஸ்டேஷனுக்கு அப்படின்னா அவங்க எடுத்த எடுப்பில் கொஞ்சம் மரியாதை குறைச்சல ஒரு மாதிரி ஒருமையிலையும் அப்புறம் கொஞ்சம் சில கெட்ட வார்த்தைகளை வச்சு பேசும்போது நான் டக்குன்னு சொல்லுவேன். முதல் தடவை பொறுமையாக இருப்பேன், ரெண்டாவது தடவை சொல்லுவேன். இன்னொரு தடவை நீங்கள் கெட்ட வார்த்தை விட்டீங்கன்னா அதே கெட்ட வார்த்தையை நான் ரெண்டு மடங்கு திருப்பி உங்கள் மேலே நான் வந்து பேச வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு எச்சரிக்கை விடுவேன். அதோட கப்பு சிப்புன்னு ஆகிடுவாங்க.
பொதுமக்கள் கிட்டே இருந்து நீங்கள் மரியாதை எதிர்பார்க்கறது நியாயமான விஷயந்தான். அதே நேரம் உங்ககிட்ட வரக்கூடிய ஏழை புகார்தாரர்கள், பணக்காரங்க கிட்ட வந்து நீங்கள் அந்த மாதிரி மரியாதை குறைச்செல்லாம் நீங்கள் பேசுகிறதே கிடையாது. அதையும் நான் வாட்ச் பண்ணியிருக்கேன். பணக்காரங்கிட்ட அவன் எவ்வளோ பெரிய அயோக்கிய பயலாக இருந்தாலும் அவனுக்கு நீங்கள் வந்து சார் மோர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மரியாதை கொடுக்கறத நான் கவனிச்சுட்டு தான் வரேன். இந்த காணொளி மூலமாக நான் காவல்துறை அதிகாரிகளுக்கு என்ன எச்சரிக்கை விடுறேன்னா, நீங்கள் எப்படி பொதுமக்கள் கிட்டேருந்து மரியாதையை எதிர்பார்க்குறீங்களோ அதே மரியாதையை உங்ககிட்ட வரக்கூடிய பொதுமக்களுக்கும் நீங்கள் கொடுக்கணும். அவங்க வந்து ஏழை பணக்கார அப்படின்ற ஒரு பாரபட்சம் இல்லாமல் கொடுக்கணும். இப்போ என்னோட சொந்த வாழ்க்கையில் நடந்த ஒரு சில விஷயத்தை வந்து நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். கடந்த பத்து ஆண்டுகளாக எனக்கு வந்து ரவுடிகள் மூலமாக பிரச்சனை இருக்குது. நான் வந்து என்னோடய ஏரியாவில் இருக்கக்கூடிய காவல்துறையில் தொடர்ந்து வந்து நான் வந்து பெட்டிஷன் கொடுத்துட்ருந்தேன். தனி நபராக கொடுத்துட்ருந்தேன். ஏன்னா என்னோடய ஏரியாவில் வந்து எப்போவுமே வந்து தவறுகளை தட்டி கேட்கக்கூடிய ஒரே நபர் நான் தான். அதிலும் குறிப்பாக ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி தொடர்ந்து ரெண்டு வருஷம் எடப்பாடியோட ஆட்சியில் தொடர்ந்து நான் வந்து பெட்டிஷன் கொடுத்துட்ருந்தேன். எல்லா அதிகாரிகளுக்கும் நான் வந்து பெட்டிஷன் அனுப்பிச்சிருந்தேன். முதலமைச்சர் செல்லா, சிஎம் செல்லாக இருக்கட்டும், டிஜிபி, அப்புறம் கமிஷனரு, அப்படி அவருக்கு கீழே எடப்பாடி கீழே இருந்த அதிகாரிகள் அத்தனை பேருக்கும் நான் வந்து இந்த மாதிரி வந்து என் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய மெக்கானிக் ஷெட் மூலமாகவும் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு அக்யூஸ் அவன் மேலே வந்து சுப்ரீம் கோர்ட்டில் கொலை வழக்கு நிலுவையில் இருக்குது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கும்போது ஒரு பையனை வந்து கண்ட துண்டமாக வெட்டிட்டான். அவன் மேலே அந்த கொலை வழக்கு இன்றைக்கும் சுப்ரீம் கோர்ட்டில் நிலுவையில் இருக்குது. அவன் வந்து பத்தாம் கிளாஸ் கூட பாஸ் ஆகலை. ஆனால் அட்வொகேட் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு இந்த ஃபைனான்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு வட்டிக்கு காசு இது பண்ணிக்கிட்டு சீட்டு பிடிச்சிக்கிட்டு அப்புறம் மற்றவங்கள வந்து மிரட்டி பணம் பறிக்கிறது அந்த மாதிரியான ஒரு வேலையை பண்ணிக்கிட்டு பெரிய டாம்பிகமான காரில் வந்து அட்வொகேட் ஸ்டிக்கர் ஒட்டிக்கிட்டு அலையிறான். நான் வந்து எடப்பாடி பீரியடில் தொடர்ந்து ரெண்டு வருஷமாக இது சம்மந்தமாக நான் வந்து பெட்டிஷன் கொடுத்துட்டே இருந்தேன். ரொம்ப டீசெண்டாக நான் பெட்டிஷன் கொடுத்துட்டு இருந்தேன். நான் பெட்டிஷன் கொடுக்காத அதிகாரிகளே கிடையாது. பெட்டிஷன் கொடுத்து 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 அப்போ வந்து யார் கம் கமிஷனராக இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து கமிஷனர் ஜார்ஜு. அதுக்கு பிறகு டிஜிபியாக யார் இருந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி கே ராஜேந்திரன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் கமிஷனர் ஜார்ஜ் வந்து எவ்வளோ கேவலமான ஆள், எப்படிலாம் வந்து கரப்ஷன் கரப்ஷன் பண்ணுற ஒரு ஆள் அப்படின்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதே போல் டிஜிபி டி கே ராஜேந்திரன் வந்து இந்த நான் நான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு பாலாவோட திரைப்படம், அந்த படத்தில் ஒரு கேரக்டர் வரும், மாங்கா சாமியார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் வரும். அந்த மாதிரியான ஒரு மாங்கா சாமியார் தான் இந்த டிஜிபி டி கே ராஜேந்திரன். தொடர்ந்து ரெண்டு வருஷம் பெட்டிஷன் கொடுத்து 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 என் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காயிலாங்கடைக்கு போடுற மாதிரி பண்டில் பண்டிலாக பெட்டிஷன்லாம் சேர்ந்து போச்சு. ஒரு நடவடிக்கையே இல்லை. அதுக்கப்புறம் எனக்கு கோபம் வந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், ஒரு முடிவெட்டேன். இதுக்கு மேலே வந்து நம்மளால் தாங்க முடியாது, இந்த ரவுடிகள் தொல்லை தாங்க முடியாது, நம்ம நாமளே வந்து இந்த அதிகாரிகளை தட்டி கேட்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன்னா, நாளைக்கு வந்து காவல்துறைக்குள்ளே பூந்து, அதாவது அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே பூந்து வந்து அந்த இன்ஸ்பெக்டரோட சண்டை போட போகிறேன் அப்படின்னா, அதுக்கு முந்தின நாள் டிஜிபி ஆஃபீஸ்க்கும் கமிஷனர் ஆஃபீஸ்க்கும் நான் ஃபோன் போடுறேன். சார், இது மாதிரி நாளை காலைல பத்து மணிக்கு நான் வந்து ஸ்டேஷனில் பூந்து இந்த இன்ஸ்பெக்டருக்கும் எனக்கு வந்து நேரடியாக மோதல் ஏற்பட போகுது, அதுக்குள்ளே நான் ரெண்டு வருஷமாக பெட்டிஷன் கொடுத்துருக்குறேன், எனக்கு எந்த நடவடிக்கையும் இல்லை அப்படின்னு. அப்படியாம்மா, ரைட்டுமா, நீ ஸ்டேஷனில் போயிட்டு என்ன பண்ணுமோ அதை பண்ணிவிட்டு அப்புறமா எனக்கு ஃபோன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக சொல்லிட்டு வச்சுட்டாங்க. டிஜிபி ஆஃபீஸில் அப்படி சொல்லிட்டு வச்சுட்டாங்க, கமிஷனர் ஆஃபீஸில் இப்படி சொல்லிட்டு வச்சுட்டாங்க. அப்புறம் தான் நமக்கு ரொம்ப கோபம் வந்துச்சு. சரி, மறுநாள் சொன்ன மாதிரியே மீடியாவுக்கெல்லாம் நான் இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு எல்லா மீடியாவும் கூப்பிட்டுட்டு பத்து மணி போல் நேராக அந்த ஸ்டேஷனுக்குள்ளே இன்ஸ்பெக்டர் அந்த இன்ஸ்பெக்டர் இருக்கிற இடத்த பார்த்து நுழையும் போது அந்த இன்ஸ்பெக்டருக்கும் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக அடிதடி ஆயிடுச்சு. அது வந்து நிறைய பத்திரிக்கையில் வந்தது, தொலைக்காட்சி எல்லா தொலைக்காட்சியிலையும் அதை போட்டிருந்தாங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நடந்ததே இல்லை. தனி ஒரு பெண் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நுழைஞ்சி இன்ஸ்பெக்டரோட நேரடியாக அடிதடி மோதலில் இது ஈடுபடுறது வந்து அதுதான் எனக்கு தெரிஞ்ச முதல் தடவையாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அப்போ மீடியாவையும் கையோடு நான் கூப்பிட்டு போயிருந்தேன். ஏன்னா வந்து என் மேலே வந்து ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டு வந்துடக்கூடாது அப்படின்றதுனால. அப்போ அந்த இன்ஸ்பெக்டர் பேர் வந்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முருகேசன். இந்த இன்ஸ்பெக்டருக்கு தான் ஸ்டாலின் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜனாதிபதி விருது கொடுத்துருந்தாப்புல. இந்த இன்ஸ்பெக்டர் அதிமுகவோட கைக்கூலி, பயங்கரமாக லஞ்சம் வாங்குற ஒரு ஆள். இந்த ஆள் இந்த ஆளுக்கு எனக்கு வந்து நேரடியாக அடிதடி மோதல் வந்து அது பத்திரிகையெல்லாம் வெளியானதுக்கு பிறகு வேற யாரும் சந்தோஷப்படல. அந்த ஸ்டேஷனுக்குள்ளே இருந்த பெண் காவலர்களே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர், பெண் காவலர்கள் மட்டும் இல்லை, மற்ற போலீஸ்காரங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஆண் காவலர்கள், சுற்றியில் இருக்கக்கூடிய சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க எல்லாருமே வந்து சந்தோஷப்பட்டாங்க. எனக்கே அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக இருந்தது. உள்ள ஸ்டேஷனுக்குள்ளே நுழைஞ்சு நேரடியாக அடித்தடியில் இறங்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஸ்பெக்டர் அந்த பெண் போலீஸ் எல்லாம் கூப்பிட்டாரு. கூப்பிட்டு என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்ல ஆரம்பிச்சிட்டேன், கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி இந்த பொண்ணு கேரக்டர் சரியில்லாதவ, அப்படியா இப்படியா ஏதோ சொல்ல ஆரம்பிச்சேன்னா பாவம் அந்த பெண் காவலர்களை நான் குற்றம் சொல்ல முடியாது. ஏன்னா அந்த பெண் காவலர்கள் அன்னைக்கு தான் என்னை ஃபஸ்ட்டு ட்ரிப்பு பார்க்குறாங்க. இதுக்கு முன்னாடி அவங்க என்னை பற்றி பார்த்ததும் கிடையாது, என்னை முன்ன பின்ன பார்த்தது இல்லை, என்னை பற்றி அவங்களுக்கு தெரியாது. இந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணிட்டான், என்னோட கேரக்டர் என்னென்னவோ என்னை பற்றி தப்பு தப்பாக சொல்லி இந்த இவளை அடிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். நான் என்ன பண்ணேன்னா, அந்த பெண் காவலர்கள் என்னை அடிக்கும்போது எனக்கு வந்து இந்த பெண்களை வந்து அடித்து பழக்கமே கிடையாது. அப்போ நான் சொன்னேன், டேய் ஏன்டா இந்த பெண் காவலர்களை விட்டு என்னை அடிக்க விடுற, நீ வாடா, உன்னோட மோதுறதுக்கு தான் நான் நேருக்கு நேரம் வந்திருக்கேன், நீ ஏன்டா தள்ளி ஒரு அரை அடி தள்ளி, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பத்து அடி தள்ளி நின்றுட்டு, ஒரு பாதுகாப்பாக பத்து அடி தள்ளி நின்றுட்டு அந்த பெண் காவலர்களை ஏவி விடுறான். அதாவது நான் அன்னைக்கு ரொம்ப பயங்கர கோபத்தில் இருந்தேன், செம்ம கோபம் அன்னைக்கு. இவனை அடித்து நார் நாராக பிச்சு எடுத்துடணுன்றதான் அன்னைக்கு வந்து என்னோட கோபமே. இவன் தள்ளி நின்றுட்டு அந்த பெண் காவலர்கள் அடிக்க விடும்போது அப்போ அந்த பெண் காவலர்கள்லாம் நான் எந்த விதமான எதிர்ப்பு தெரிவிக்கல. அவங்க வந்து பயங்கரமாக என்னை அடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் ஒரு பெண் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு பெண் போலீஸ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க. அவங்க ஒரு கட்டத்தில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்னோட கழுத்தை அப்படியே பிடிச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சுவரோட சாய்ச்சி வச்சு அழுத்தி பிடிச்சதுல என்னோட ரெண்டு கண்ணு அப்படியே சொருவிக்கிச்சு. இன்னும் ஒரு பத்து நிமிஷம் பிடிச்சிருந்தாங்கன்னா அப்படியே கீழே வந்து செத்து போயிருப்பேன் நான்.
அப்போ நான் இந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட கூட கூட சண்டை போட்டுட்டு இருந்தேன். ஏன்டா டேய், நீ ஏன்டா வந்து இந்த பெண் போலீஸை வந்து ஏவி விடுற, நீ வாடா, நீ வந்து நேருக்கு நேரம் என்கிட்ட மோதுறா அப்படின்னு சொல்லும்போது இவன் உஷாராகி கொஞ்சம் தூரம் தள்ளி நின்றுக்கிட்டு இல்லாத போலதெல்லாம் என்னை பற்றி சொல்லிட்டு இருந்தான். கடைசியில் என்ன ஆயிடுச்சு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த பெண் போலீஸ் வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சிட்டு இருந்தவங்க அப்படியே கையை எடுத்துட்டாங்க. அவங்களுக்கே ஏதோ ஒரு பயம் வந்துச்சு, கையை எடுத்துட்டாங்க. ஆனால் எவ்வளோதான் என்னை அடித்து என்னை வந்து கழுத்தை பிடிச்சி நெரிச்சாலும் என் உயிர் போகிற நேரத்தில் கூட அந்த பெண் போலீஸ் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற ஒரே காரணத்தால் நான் ஒரு சின்ன எதிர்ப்பு கூட அந்த பெ அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பெண் போலீஸ் மேலே மட்டும் கிடையாது, சுற்றி இருக்கிற எந்த பெண் போலீஸ் மேலேயுமே நான் எந்த விதமான எதிர்ப்பு தெரிவிக்கல. அப்போ கூட நான் இவனை மட்டும்தான் திட்டிகிட்டு இருந்தேன் நான். கடைசியில் என்ன ஆயிடுச்சு, ஏதோ அவங்களுக்கு தோணி இருக்கு அந்த பெண் போலீஸ்க்கு, டக்குன்னு கையை எடுத்தாங்க. கையை எடுத்தோடனே அப்படியே எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப டயர்டில் அப்படியே இதுவாயிட்டேன். உதட பார்க்குற சினிமாவில் வர்ற மாதிரி உதட்டுலேருந்து ரத்தம் குப்பு குப்பு குப்புன்னு ஊற்றுது. அதுக்கு பிறகு என்னாச்சு, இவன் எனக்கு கூப்பிட்டான், வா என் வந்து உன்னோட டீட்டெயிலாம் சொல்லுண்ணா. நான் சொன்னேன், டேய் என் மேலே கேஸு கீசு நீ போட்டேன்னு வச்சுக்கேன், உன்னை அவ்வளோதான்டா தொலைச்சிருவோம் உன்னை அப்படின்னு நான். அவன் என் கூட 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 பேசிகிட்டே இருந்தான் அந்த இன்ஸ்பெக்டர். என்ன அவன் இவன் சொல்கிறான்னு நினைக்காதீங்க, அப்படி நினச்சாலும் எனக்கு அதை பற்றி கவலை இல்லைங்க. ஒழுங்காக வேலை பார்க்காத வெட்டி சம்பளம் வாங்கிக்கிட்டு லஞ்சம் வாங்கக்கூடிய ஒரு அயோக்கிய காக்கி சேட்டைக்கு நான் மரியாதையே கொடுக்க மாட்டேன். நான் அவன் இவன் தான் சொல்லுவேன் நான். அப்போ இவன் சொன்னான், உன்னோட டீட்டெயிலாக கொடுக்கணுன்னு. நான் சொன்னேன், என் மேலே நீ கேஸ் கீஸ் போட்டேன்னா உனக்கு மரியாதை கெட்டு போயிடும்டா, வாடா போடான் தான் நான். அவன் என்ன வாடி போடேன்னா நான் பதிலுக்கு வாடா போடான் தான் பேசியிருந்தேன். அதுக்குள்ளே இந்த விஷயம் கேள்விப்பட்டு அசிஸ்டன்ட் கமிஷனர் ஸ்டேஷனுக்கே வந்துட்டார். அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர் ஒன்றா நம்பர் அக்யூஸ், லஞ்சம் வாங்குறதுல எக்ஸ்பர்ட் அவர். அந்த ஆள் ஓடி வந்தோடனே நான் எல்லாரையுமே அன்னைக்கு இருந்த கோவத்தில் கண்ணு மண்ணு தெரியாமல் எல்லாரையுமே போட்டு விளாசு விளாசுன்னு விளாசுனா உதட்டுலேருந்து ஒரு பக்கம் ரத்தம் வழிஞ்சிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து என்னை சமாதானப்படுத்தி என்னோட கையில் இருந்த அந்த பேப்பர்ஸ்லாம் பார்த்தார். எத்தனை வருஷமாக, ரெண்டு வருஷமாக நான் வந்து எல்லாருக்கும் பெட்டிஷன் கொடுத்தது எல்லாத்தையுமே பார்த்துட்டு, இல்லை இது வரைக்கும் என் பார்வைக்கு வந்தது இல்லைன்னாரு. இல்லை சார், நான் உங்ககிட்டயே பல தடவை வந்திருக்கிறேன், நான் ஒரு ஒரு தடவை வரும்போது நீங்கள் அதை கண்டுக்கிறதே இல்லை, ஆக்ஷனே எடுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சார்லாம் சொல்ல அன்றைக்கி அசிஸ்டன்ட் கமிஷனர் சேர்த்து தான் திட்டினேன். அப்புறம் அவர் என்னை சமாதானப்படுத்தி வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டார். ஆனால் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அஞ்சு மாதம் கழிச்சு தான் தெரியும் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து என் மேலே வந்து பொய் வழக்கு போட்டிருக்கான் அப்படின்றது. அதுக்கு பிறகு எனக்கு என்ன ஆச்சுன்னா, இந்த அரசியல்வாதிகள்லாம், அதுவும் எடப்பாடி தலைமையில் இருந்த ஆட்சியாளர்கள்லாம் ஒழுங்காக வேலை பார்க்கறதில்ல, அதனால நம்ம இந்த எடப்பாடி ஆட்சியாளர்களை சும்மா விடக்கூடாது சொல்லிட்டு அதில் இருக்க இருக்கிறதுலே வந்து ஒரு எக்ஸ் மினிஸ்டர், ரொம்ப ஒரு பவர்ஃபுல் மினிஸ்டர் அவர், நீங்களா கெஸ் பண்ணிக்கோங்க அவர் யாராக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவர்ஃபுல் எக்ஸ் மினிஸ்டரை காலி பண்ணணும், ஏன்னா இவனுங்களாம் ஒழுங்காகவே வேலை பார்க்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த பவர்ஃபுல் எக்ஸ் மினிஸ்டரோட நேரடியாக மோதல் பண்ணும்போது இப்போ அந்த பவர்ஃபுல் எக்ஸ் மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்துக்குள்ளேயே நுழைய முடியாத மாதிரி ஒரு டம்மி பீஸ் ஆயிட்டார். ஒரு காலத்தில் வந்து, அதாவது எடப்பாடி பீரியடில் பவர்ஃபுல் மினிஸ்டராக இருந்தவர், நான் தொடர்ந்து அவர் அவர்கிட்ட மோதினதுனாலே பாவம் அவர் வந்து எம்எல்ஏவை ஜெயிக்க முடியல, அவரோட பையனை வந்து ஜெயிச்சு லோக்சபாக்குள்ளே நுழைய முடியல. அந்த மாதிரி நான் பண்ணி விட்டேன் நான். ஏன்னா அப்போ தான் எங்களை மாதிரி சாமானிய மக்களோட வலி வந்து அவங்களுக்கு தெரியும். அப்போ ஒரு பொதுநல விஷயத்துக்காக அந்த பவர்ஃபுல் மினிஸ்டரோட வீட்டு வாசல் நின்று போராட்டம் பண்ணால், அப்போ அந்த பவர்ஃபுல் மினிஸ்டர் வந்து என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என்னை பிடிச்சி சிறையில் போட்டார்.
சிறையில் போட போடுறதுக்கு முன்னாடி அந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவாங்க தெரியுமா? அந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துகிறப்ப அந்த என்ன எழுதியிருக்காங்க இந்த போலீஸ்காரங்க, நம்ம மேலே என்ன குற்றச்சாட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் இருந்த அந்த பேப்பரை லைட்டாக திருப்பி பார்த்தேன் நான். நல்லவேளை அந்த ஆண் போலீஸ் பெண் போலீஸ் ரெண்டு பேர் வந்து என்னை கோர்ட்டுக்கு கூட்டு போயிட்டு ஆஜர்படுத்தினாங்க. அப்போ அந்த ரெண்டு பேருமே கவனிக்காத நேரம் அந்த பேப்பரை திருப்பி படித்தா அதில் ஒரு மூணு வார்த்தை வந்துருந்ததுங்க. பொதுவாக நீங்கள் கவனித்து பாருங்கள், எல்லா பொய் வழக்குலையும் இந்த போலீஸ்காரங்க ஒரு மூணு கெட்ட வார்த்தை போட்டிருப்பானுங்க. அது வந்து அவங்கள அவங்களே அசிங்கமாக திட்டிப்பாங்க. நான் இந்த போலீஸ்காரங்களை பார்த்து ரொம்ப நாளாக ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைக்கிறேன், ஏன் உங்களை நீங்களே அசிங்கமாக திட்டிக்கிறீங்க? எப்போ பார்த்தாலும் ஒரு மூணு வார்த்தை போடுவாங்க. எப்படின்னா, நாம நாம் வந்து திட்டியே இருக்க மாட்டோம், இவனுங்களாவே நாம் திட்டினதா பொய் வழக்கு போடுவானுங்க. எப்படி வந்து என்ன மாதிரியான வார்த்தைகளை வந்து அவங்க பிரயோகம் பண்ணுவாங்க அப்படின்னா, டேய் போலீஸ்கார நாய்களா, இப்படி ஒரு வார்த்தை கண்டிப்பாக இருக்கும். பொய் வழக்கில் பாருங்கள், புட்டப் கேஸில் கண்டிப்பாக இப்படி ஒரு வார்த்தை இருக்கும். டேய் போலீஸ்கார நாய்களா அப்படின்னு சொல்லிட்டு நாம் சொல்லியே இருக்க மாட்டோம், இவனுங்களே அவனுங்களை நாய்களான்னு திட்டிப்பானுங்க. அடுத்ததாக போடா மயிறு அப்படின்னு ஒரு வார்த்தை, சத்தியமாக நாம் அந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டோம். அடுத்ததாக தேப்பையா, இந்த மூணு வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இவன் போட்டிருக்கிற அந்த புட்டப் கேஸில் இருக்கும். அப்போ நான் அதை பார்த்துட்டு எனக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துறதுக்காக நின்றுட்டு இருந்தா அந்த ரெண்டு போலீஸ்காரங்கிட்ட கேட்டேன், ஐயோ நான் எப்போங்க இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நான் வந்து திட்டுனேன் போலீஸ்காரங்களை பார்த்து, ஏங்க இந்த மாதிரிலாம் பொய் சொல்லியிருக்கீங்கன்னு டக்குன்னு அவங்க என்ன பண்ணாங்க, கோர்ட்டு வேறு, அது கோர்ட்டு உள்ள, இல்லைம்மா இல்லைம்மா மேடம் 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 தயவுசெய்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணணும், இது மினிஸ்ட்ரி விஷயம், அதனால் நீங்கள் வந்து தயவுசெய்து கோஆப்ரேட் பண்ணணும், நீங்கள் அது மாதிரி பேசலை தான் நாங்கள் ஒத்துக்கிறோம், ஆனால் தயவுசெய்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து உங்களை நீதி நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி உங்களை வந்து சிறையில் அடைக்கணும், நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் கெஞ்சினாங்க. சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாவம் இந்த கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்கள பார்த்தா நம்ம கொஞ்சம் பாவமாக தான் இருக்கும். உயர் அதிகாரிகள் பண்ணுற தப்புக்கு கீழே இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, பாவம் அவங்களோட வேலையை அவங்க செய்யணும், அவங்க வேலையை அவங்க செய்யலைன்னா அப்புறம் மேலதிகாரிகள் கிட்ட இருந்து அவங்க திட்டு வாங்குவாங்க. அதனால் நான் அதுக்கப்புறம் ஒன்றுமே பண்ணல. ஆனால் தொடர்ந்து என் மேலே போடப்படுற ஒவ்வொரு பொய் வழக்குலையும் டேய் போலீஸ்கார நாய்களா, போடா மயிறு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தேப்பையா, இந்த மூணு வார்த்தை கண்டிப்பாக இருக்கும். அது வந்து என் மேலே மட்டும் இல்லை, பொதுவாகவே ஒருத்தங்க மேலே வந்து புட்டப் கேஸ் போடும்போது ஆபாசமாக பேசுனாங்க, காவல்துறையை ஆபாசமாக பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுவாங்க. ஆனால் உண்மை என்னென்னா ஆபாசமாகவே பேசியிருக்க மாட்டோம். இந்த மூணு வார்த்தை கண்டிப்பாக இருக்கும். என்ன மாதிரியே பாதிக்கப்பட்டவங்க தயவுசெய்து பாதிக்கப்பட்டிருக்கவங்க தயவுசெய்து கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள், நான் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு புறம் இருக்கட்டும். அதுக்கு பிறகு என்ன நடந்ததுன்னா, இதே எடப்பாடி ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபதுல நினைக்கிறேன், ஒரு பெரிய போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் போயிட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன், போலீஸ்காரங்களாம் ஒழுங்காகவே வேலை பார்க்கறதில்ல, ரவுடிகளை கண்டிக்கிறதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தட்டில் பூவும் கொஞ்சம் வளையல வச்சு, மெயினாக ஆண் காவலர்களுக்கு நல்லா புரிஞ்சுக்கணும், ஆண் காவலர்களுக்கு நீங்கள் வந்து ரவுடிகளை பார்த்து பயப்படுறீங்க, அதனால் இந்த வளையலையும் இந்த பூவையும் வச்சுக்கோங்கன்ற மாதிரி ஒரு போராட்டம் பண்ணியிருந்தேன். அது வந்து சமூக வலைத்தளத்தில் தமிழ்நாடு முழுவதும் போச்சு. எல்லா போலீஸ்காரங்களுமே அதை பார்த்தாங்க. பெரும்பாலான மாவட்ட கவுன்சில் இது கமிஷனர்கள்லாம் அதை பார்த்தாங்க. அது வந்து என் காதுக்கு வந்து தகவல் வந்துச்சு.
அது முடிஞ்சதும் என்ன ஆயிடுச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த போலீஸ்காரங்களுக்கு தெரியல நான் என்ன காரணத்துக்காக அவங்க ஸ்டேஷன் வாசலில் வந்து அந்த போராட்டம் பண்ணன்றதே தெரியாமல் அவங்க வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நான் கூட நான் ஆச்சரியப்பட்டேன். இன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் போயிட்டு போலீஸ்காரங்களுக்கு பூவும் வளையலும் கொடுக்கறதுனால அவங்க இன்றைக்கி நம்மளை வந்து போட்டு அடி அடி அடித்து இன்றைக்கி நம்மளை வந்து ஜெயிலில் போட்டுருவாங்கன்னு நினச்சா நான் என்ன போராட்டம் பண்ணுறேன்றதே புரியாமல் வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. நானும் வீட்டுக்கு வந்துட்டேன். மறுநாள் தான் அவங்களுக்கு புரியுது. அதாவது சமூக வலைத்தளத்தில் என்னோடய வீடியோ வந்து தமிழ்நாடு முழுவதும் வைரல் ஆனதுக்கு பிறகு தான் அவங்களுக்கு புரியுது, அடடா நாம் வந்து இந்த பொண்ணு வந்து இந்த காரணத்துக்காக தான் வந்திருக்குது, நம்மளை வந்து வளையலும் பூவும் வச்சுக்கோன்னு சொல்லிட்டு நம்மளை வந்து இன்சல்ட் பண்ணியிருக்கு, அது புரியாமல் நாம் அந்த பொண்ணுக்கிட்ட சும்மா பேச்சுவார்த்தை நடத்தி அனுப்பிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு மறுநாள் தான் என் மேலே என்ன பண்ணுறாங்க, வழக்கு பதிவு பண்ணுறாங்க. வழக்கு பதிவு பண்ணதோடு இல்லாமல் அது வந்து பேப்பரில் தான் வந்துச்சு எனக்கு. நான் பேப்பரை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கு பிறகு ஒரு நாலஞ்சு நாள் கழித்து எனக்கு ஒரு ஆபாச மொட்டை கடிதம் வந்திருந்தது. நல்லா கவனிச்சுக்கோங்க, பெரும்பாலும் மற்றவங்களுக்கு நம்மள மாதிரி பொதுமக்களுக்கு தான் ஆபாசமாக மொட்டை கடிதம் வரும். நாம் என்ன பண்ணுவோம், அதை தூக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷன் போய் சார் இது மாதிரி எவனோ ஒருத்தன் எனக்கு வந்து ஆபாசமாக மொட்டை கடிதாசி போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். ஆனால் என் விஷயத்தில் எப்படின்னா, என் வீட்டுக்கும் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கும் இடையில வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு நாலஞ்சு நாலு ஸ்டாப்பிங் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நடந்தே போயிடலாம். இவ்வளோ டிஸ்டன்ஸில் அவங்க என் வீட்டுக்கே வந்து என் மேலே என் மேலே என்ன ஆக்ஷன் எடுக்க முடியுமோ அவங்க எடுக்கலாம். ஆனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மொட்டை கடிதாசி போட்டு அந்த கடிதத்தில் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் பச்சை பச்சையாக ரொம்ப கேவலமான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணி எழுதியிருந்தாங்க. நான் அன்றைக்கி போலீஸ் ஸ்டேஷன் வாசலில் போய் போராட்டம் பண்ணும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்னா, இந்த போலீஸ்காரனுங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தில் குண்டு குண்டாக செயின் போட்டிருக்காங்க, பொம்பளை செயின் போட்டிருக்காங்க. அந்த பொம்பளை செயினை போலீ இன்ஸ்பெக்டர் த கழுத்துக்கு எப்படி வருது அப்படின்னா, இந்த இன்ஸ்பெக்டர் ஏசியில் அந்த நகைகள்லாம் திருடு போயிடுச்சுன்னா மீட்க போவாங்க. அப்படி மீட்க போகும்போது அங்கே அந்த பொம்பளை செயின், அந்த லேடிஸ் போடுற செயின் இருக்கு இல்லையா, அந்த செயின் எடுத்து இவனுங்க மாட்டிப்பானுங்க போட்டிருக்கு. அதாவது மீட்கிறது அதிகமாக இருக்கும், ஆனால் இவங்க மேலிடத்துல கணக்கு காட்டும்போது கொஞ்சம் குறைச்சி கொஞ்சம் கொள்ளையடிச்சிட்டு அந்த குண்டு குண்டு செயினில் இவனுங்க எடுத்து இவங்க கழுத்தில் போட்டுப்பாங்க. அதைத்தான் நான் சு நான் வந்து சுட்டி காட்டினேன். இந்த மாதிரி வந்து காவல்துறையினர்லாம் இன்ஸ்பெக்டருங்களாம் நல்லா கொள்ளையடிச்சு கழுத்தில் குண்டு குண்டாக செயின் போட்டிருக்காங்க. நான் ஒரு வார்த்தை விட்டுருந்தேன் கோபத்தில். அதுக்கு பச்சை பச்சை அவ்வளோ ஆபாசமாக மொட்டை கடிதாசி போடுறாங்க. நான் என்ன பண்ணேன், ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவனுங்களே என் மேலே பொய் வழக்கு போட்டுட்டு இவனுங்களே வந்து என்னைய ஆபாசமாக பேசிட்டு மே இது நீதிமன்றத்தில் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னா, நான் ஆபாசமாக பேசினேன் அப்படின்ற மாதிரி பிளேட்டை வந்து மாற்றி விட்ருவானுங்க. நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க எனக்கு போட்ட மொட்டை கடுதாசியை ஒரு பத்து ஜெராக்ஸ் இருபது ஜெராக்ஸ் எடுத்து வச்சுட்டேன். நாளை பின்ன நமக்கு வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணும்போது உதவும் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இடையில இந்த போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனில் எனக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் இடையில வந்து அடித்தடி மோதல் ஏற்பட்டதுன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சம்பவத்தை நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த சம்பவம் நடந்து ஒரு ரெண்டு வாரத்தில் நான் என்ன பண்ணேன்னா, அப்போதைய சீஃப் ஜஸ்டிஸ் இந்திரா பானர்ஜி, அதாவது உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தாங்க அப்போ அந்த அம்மா இந்திரா பானர்ஜி, நீங்கள் பா நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது அது போன்ற காலகட்டத்தில் அந்த அம்மா வந்து உயர்நீதிமன்றத்தில் வந்து நீதிபதியாக இருந்தாங்க. அவங்களுக்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக, அதாவது எடப்பாடி ஆட்சி காலத்தில் கடந்த இரண்டு ஆண்டுகளாக எந்தெந்த அதிகாரிகளுக்கெல்லாம் நான் வந்து மனு கொடுத்துருந்தேனோ அது எல்லா ஜெராக்ஸ் காப்பியும் வந்து அட்டாச் பண்ணி லெட்ரு எழுதியிருந்தேன் அந்த அம்மாவுக்கு. எப்படி லெட்ரு எழுதினா, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே என்ன காரணத்துக்காக நுழைஞ்சேன், என்ன காரணத்துக்காக அந்த இன்ஸ்பெக்டருக்கு எனக்கு வந்து மோதல் ஏற்பட்டது, அங்கே எனக்கு ஸ்டேஷனில் என்ன என்ன மாதிரியான ஒரு கொடுமை நடந்தது, நான் என்ன பண்ணேன், அது எல்லாம் நான் பண்ணதையும் ஓப்பனாக எழுதியிருந்தேன். நான் பண்ணதையும் எதையுமே மறைக்கவே இல்லை. எல்லாத்தையும் வெளிப்படையாக எழுதி ஒரு கன்ஃபெஷன் லெட்டர் மாதிரி, அதாவது நான் என்னென்ன தப்பு பண்ணேன், அதே மாதிரி இன்ஸ்பெக்டர் என்னென்ன பண்ணார், என்ன காரணத்துக்காக நான் கோவப்பட்டேன், அது எல்லாத்தையுமே எழுதி அந்த அம்மாவுக்கு வந்து நான் லெட்டர் அனுப்பிச்சிருந்தேன். நான் கூட நினச்சேன், இதை பார்த்துட்டு ஒருவேளை எனக்கு கூட சிறை தண்டனை கிடைக்கலாம், நீ எப்படி வந்து போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டரோட மோதுவேன்னு சொல்லிட்டு எனக்கு சிறை தண்டனை கிடைச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிட்ட வந்து ஒரு மன்னிப்பு கடிதம் மாதிரி, மன்னிப்பு கடிதம் சொல்ல முடியாது, நடந்த விஷயத்தை அப்படியே எழுதி அனுப்பிச்சிருந்தேன். ஒரு ஒரு மாதம் கழித்து இந்திரா பானர்ஜி மேடம் அந்த அம்மா கிட்டேருந்து எனக்கு ஒரு லெட்ரு வந்துச்சு. எனக்கு வந்து லெட்ரு வந்தது வந்து ஒரு ஆறுதல் கடிதம் மாதிரி தான் வந்திருந்தது எனக்கு அது. ஆனால் கரெக்டாக ஒரு ஒன்றரை மாதம் கழித்து அந்த ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய அத்தனை போலீஸ்காரங்களும் அசிஸ்டன்ட் கமிஷனர் உட்பட லஞ்ச ஒழிப்புத்துறையில் மாட்டினாங்க. நான் லெட்ரு அனுப்பிச்சு கரெக்டாக ஒன்றரை மாதத்தில் அத்தனை பேரும் அந்த ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள்லேருந்து கீழ்மட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய அத்தனை போலீஸ்காரங்களும் வந்து பார்த்திங்கன்னா லஞ்ச ஒழிப்புத்துறையில் மாட்டினாங்க. அத்தனை பேரை மாட்டினவங்க அந்த இன்ஸ்பெக்டர் மட்டும் இது பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் நான் திருப்பி லஞ்ச ஒழிப்புத்துறையில் போய் நான் புகார் கொடுத்தேன். ஏங்க எல்லாரையும் அந்த ஸ்டேஷனில் வந்து நீங்கள் வந்து கைது பண்ணீங்க, எல்லாம் பண்ணீங்க, ஆனால் ஏங்க அந்த இன்ஸ்பெக்டரை மட்டும் விட்டீங்க, அந்த இன்ஸ்பெக்டர் தாங்க இருக்கிறதுலே ரொம்ப முக்கியமான ஒரு குற்றவாளி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுத்துருந்தேன். ஆனால் லஞ்ச ஒழிப்புத்துறையில் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கல. பட் என்னோட லெட்ரு வந்து அந்த இந்திரா பானர்ஜி மேடத்துக்கு போயிருந்தது இல்லையா, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சைலண்ட்டாக அதை லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அனுப்பிச்சு அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர் கீழே இருக்கக்கூடிய அத்தனை போலீஸ்காரங்களையும் அப்சர்வ் பண்ண சொல்லி, அப்புறம் அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து அஞ்சரை லட்ச ரூபா லஞ்சம் வாங்கி பிடிபட்டார். ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி அஞ்சரை லட்ச ரூபா லஞ்சம் வாங்கி பிடிபட்டார். அவர் உட்பட கீழே இருந்த அத்தனை பேருமே மாட்டியிருந்தாங்க. நீங்கள் கூட அதை செய்தித்தாளில் கண்டிப்பாக படிச்சிருப்பீங்க. அந்த விஷயம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் மந்த்து வந்து நியூஸில் வந்துட்டு இருந்தது. அதுக்கு காரணம் நான் தான். அந்த அசிஸ்டன்ட் கமிஷனர் அவர் கீழே இருந்த மற்ற எஸ்ஐகள் அத்தனை பேரும் மாட்டுறதுக்கு நான் தான் காரணமாக இருந்தேன். இது மூலமாக இந்த காணொலி மூலமாக நான் வந்து பொதுமக்களுக்கும் மற்றவங்களுக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, போலீஸ்காரங்களை நாம் கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, அவங்கள மரியாதை குறைச்சலாக பேசக்கூடாது, அது தப்பு தான், நான் ஒத்துக்கிறேன். ஆனால் நம்மள மாதிரி பொதுமக்கள், சாமானிய மக்கள், ஏழை மக்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷனுக்கு போனால் அந்த காக்கி சட்டைங்களும் நம்மக்கிட்ட மரியாதையை நடந்துக்கணும்ல. இப்போ நீங்கள் வந்து குற்றவாளிகள், தப்பு பண்ணுறவங்க, ரவுடிங்க, கஞ்சா கடத்துறவங்க, அவங்களையெல்லாம் வந்து ராஜ மரியாதையோட அவங்கள நீங்கள் எதுவுமே பண்ணுறது கிடையாது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா குற்றவாளிகள் வந்து வசதியாக இருந்தால் அவங்கள தொடரதே இல்லை போலீஸ்காரங்க. ஆனால் நம்மள மாதிரி சாமானிய மக்கள், ஒரு சமூக ஆர்வலர், ஹானஸ்டாக இருக்கிறவங்க, நாம் போயிட்டு ஸ்டேஷனுக்கு போனால் நமக்குரிய மரியாதையை வந்து காக்கி சட்டைகள் கொடுக்குது. நாம் யாருன்னு தெரிகிற வரைக்கும் கொடுக்கல. ஓரளவுக்கு நம்ம வந்து படித்தவங்க அப்படின்னு நம்மளை பற்றி தெரிஞ்சுன்னா சில பேர் வந்து மரியாதை கொடுக்குறாங்க. நான் இல்லைன்னுலாம் மறுக்கல. நான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் காக்கி சட்டைங்களே சில அதிகாரிகள்லாம் நல்லவங்களா இருக்காங்க, நான் இல்லைன்னுலாம் நான் மறுக்கவே இல்லை. அதே நேரத்தில் இந்த திமுக அரசுக்கும் போன எடப்பாடி அரசுக்கும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து சவுக்கு சங்கர் மாதிரி இந்த கரப்ஷன் பண்ணுறவங்கள வந்து, அதாவது கை நீட்டி லஞ்சம் வாங்குறவங்கள நீங்கள் வந்து அடக்கலாம். ஆனால் என்ன மாதிரி நேர்மையானவங்களாம் உங்களால் அடக்கவே முடியாது. ஏன்னா நான் நேரடியாகவே நீதிமன்றமாக இருந்தாலும் சரி, காவல்துறையாக இருந்தாலும் சரி, அவங்க தவறு பண்ணால் அதை வந்து நேரடியாக சுட்டி காட்டி நேரடியாகவே மோதக்கூடிய ஒரு நபர் நான். சவுக்கு சங்கராது ஏதாவது ஒரு ரூம்குள்ளே உட்காந்து பேசுவார், நான் அப்படிலாம் கிடையாது. நீதித்துறையும் நீதித்துறையிலேயே நான் ஒரு சில தவறுகள்லாம் நான் சுட்டி காட்டியிருக்கேன். நீதிமன்றத்துக்குள்ளே பூந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்துக்காக நான் கோர்ட்டில் மணி அடித்தேன். இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன். நீதிபதிகள் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா முகத்துக்கு நேராக நான் வந்து வாதாடி இருக்கேன். பார்ட்டி இன் பர்சனாக தனி நபராக ஆஜராகி அவங்களுடைய தவறுகளை நான் சுட்டி காட்டியிருக்கேன். நேருக்கு நேராக நான் வந்து வாதம் பண்ணியிருக்கேன். அப்போ கூட வந்து பார்த்தீங்கன்னா நான் கடவுளுக்கும் நீதித்துறைக்கும் நான் நன்றி சொல்கிறேன். அவங்கள நான் வந்து நேருக்கு நேராக பேசியும் கூட பல நீதிபதிகள் வந்து பார்த்திங்கன்னா என் மேலே கோவப்பட்டதே கிடைக்க கிடையாது. அதுக்காக நான் வந்து கடவுளுக்கும் நீதித்துறைக்கும் நான் வந்து நன்றி சொல்லிக்கிறேன். இருந்தாலும் சவுக்கு சங்கரை அடக்குனா மாதிரி என்ன மாதிரியான ஒரு நேர்மையான ஊடகவியலாளர்லாம் அடக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசு வந்து கனவு காணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.